அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிலவற்றை ஆராய்ந்து மனதை காயப்படுத்திக் கொள்வதை விட அனைத்தும் நமக்கான பாடம் என்று அதை அனுபவமாய் எடுத்துக்கொள்ளுங்கள். வாழ்க்கை சிறப்பாகும். கொஷின் நம்பர் 1. தகவல் அறியும் உரிமைச் சட்டம் 2005இன் கீழ் தகவலை பெறுவதற்கான கால அளவு. இதற்கான ஆப்ஷன் 1 14 நாட்கள், 2 30 நாட்கள், 3 25 நாட்கள், 4 40 நாட்கள். தகவல் அறியும் உரிமைச் சட்டம் 2005இன் கீழ் தகவலை பெறுவதற்கான கால அளவு. சரியான விடை 30 நாட்கள். கொஷின் நம்பர் 2. நமது தேசிய கொடியின் நீளம் மற்றும் அகல விகிதம் என்ன? இதற்கான ஆப்ஷன் 1 4:2, ரெண்டாவது 3:2, மூணாவது 2:3, நாலாவது 4:3. நமது தேசிய கொடியின் நீளம் மற்றும் அகல விகிதம். சரியான விடை 3:2. கொஷின் நம்பர் 3. தமிழ் இலக்கியத்தின் ஆரம்பகால உரையான திருக்குறள் வெளியிடப்பட்ட ஆண்டு. இதற்கான ஆப்ஷன் 1 1702, 2 1945, 3 1844, 4 1812. தமிழ் இலக்கியத்தின் ஆரம்பகால உரையான திருக்குறள் வெளியிடப்பட்ட ஆண்டு. சரியான விடை 1812. கொஷின் நம்பர் 4. யாருடைய பிறந்த நாள் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது? இதற்கான ஆப்ஷன் 1 நேருஜி, 2 மகாத்மா காந்தி, 3 அப்துல் கலாம், 4 ராதாகிருஷ்ணன். யாருடைய பிறந்த நாள் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது? சரியான விடை ராதாகிருஷ்ணன். கொஷின் நம்பர் 5. கூடு கட்டும் ஒரே வகையான பாம்பு எது? இதற்கான ஆப்ஷன் 1 வீனஸ், 2 ராஜநாகம், 3 கருப்பு மாம்பா, 4 கட்டுவிரியான். கூடு கட்டும் ஒரே வகையான பாம்பு. சரியான விடை ராஜநாகம். கொஷின் நம்பர் 6. மனுநீதி சோழனிடம் நீதி கேட்டு வந்த விலங்கு எது? இதற்கான ஆப்ஷன் 1 ஆடு, 2 பசு, 3 குதிரை, 4 யானை.
மனுநீதி சோழனிடம் நீதி கேட்டு வந்த விலங்கு எது? சரியான விடை பசு. கொஷின் நம்பர் 7. தமிழகத்தின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுவது எது? இதற்கான ஆப்ஷன் 1 நாகப்பட்டினம், 2 ராமேஸ்வரம், 3 தூத்துக்குடி, 4 சென்னை. தமிழகத்தின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை தூத்துக்குடி. கொஷின் நம்பர் 8. டெல்லிக்கு முன்பு இந்தியாவின் தலைநகரம் எது? இதற்கான ஆப்ஷன் 1 கல்கத்தா, 2 பாம்பே, 3 மெட்ராஸ், 4 ஹைதராபாத். டெல்லிக்கு முன்பு இந்தியாவின் தலைநகரம் எது? சரியான விடை கல்கத்தா. கொஷின் நம்பர் 9. மணிமுத்தாறு அணை எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? இதற்கான ஆப்ஷன் 1 தாமிரபரணி, 2 கோதாவரி, 3 வைகை, 4 காவேரி. மணிமுத்தாறு அணை எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? சரியான விடை தாமிரபரணி. கொஷின் நம்பர் 10. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று ஔவையார் எந்த நூலில் பாடியுள்ளார்? இதற்கான ஆப்ஷன் 1 மூதுரை, 2 ஆத்திச்சூடி, 3 நல்வழி, 4 கொன்றைவேந்தன். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று ஔவையார் எந்த நூலில் பாடியுள்ளார்? சரியான விடை கொன்றைவேந்தன். கொஷின் நம்பர் 11. பஞ்சாப் கேசரி என அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான ஆப்ஷன் 1 லால் பகதூர் சாஸ்திரி, 2 பிங்களி வெங்கையா, 3 லாலா லஜபதி ராய், 4 பாலகங்காதர திலகர். பஞ்சாப் கேசரி என அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை லாலா லஜபதி ராய். கொஷின் நம்பர் 12. பின் வருவனவற்றில் குழந்தை உதவி எண் எது?
இதற்கான ஆப்ஷன் 1 1003, 2 100, 3 1070, 4 1098. பின்வருவனவற்றில் குழந்தை உதவி எண் எது? சரியான விடை 1098. கொஷின் நம்பர் 13. ஐ என்னும் ஓரெழுத்து மொழியின் பொருள் என்ன? இதற்கான ஆப்ஷன் 1 தலைவன், 2 அம்பு, 3 இறைச்சி, 4 மலர். ஐ என்னும் ஓரெழுத்து மொழியின் பொருள் என்ன? சரியான விடை தலைவன். கொஷின் நம்பர் 14. காமராஜரை கல்விக்கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் யார்? இதற்கான ஆப்ஷன் 1 அண்ணா, 2 தந்தை பெரியார், 3 ராஜாஜி, 4 திருவிகா. காமராஜரை கல்விக்கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் யார்? சரியான விடை தந்தை பெரியார். கொஷின் நம்பர் 15. மஞ்சள் காமாலை நோய்க்கு சிறந்த மருந்து எது? இதற்கான ஆப்ஷன் 1 துளசி, 2 கற்பூரவள்ளி, 3 கீழாநெல்லி, 4 தூதுவளை. மஞ்சள் காமாலை நோய்க்கு சிறந்த மருந்து எது? சரியான விடை கீழாநெல்லி. கொஷின் நம்பர் 16. அக்னி சிறகுகள் என்ற நூலை எழுதியவர் யார்? இதற்கான ஆப்ஷன் 1 அப்துல் கலாம், 2 விக்ரம் சாராபாய், 3 ராஜகோபாலாச்சாரியார், 4 அறிஞர் அண்ணா. அக்னி சிறகுகள் என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான விடை அப்துல் கலாம். கொஷின் நம்பர் 17. புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயர்களால் எங்கு கட்டப்பட்டது? இதற்கான ஆப்ஷன் 1 வேலூர், 2 கடலூர், 3 சென்னை, 4 பாண்டிச்சேரி. புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயர்களால் எங்கு கட்டப்பட்டது? சரியான விடை கடலூர்.
கொஷின் நம்பர் 18. சிலப்பதிகாரத்தில் மாதவி நடனமாடிய ஆடல்கள் எத்தனை வகைப்படும்? இதற்கான ஆப்ஷன் 1 10, 2 14, 3 12, 4 11. சிலப்பதிகாரத்தில் மாதவி நடனமாடிய ஆடல்கள் எத்தனை வகைப்படும்? சரியான விடை 11. கொஷின் நம்பர் 19. 12 என்ற எண்ணின் எழுத்து வடிவம் என்ன? இதற்கான ஆப்ஷன் 1 12, 2 12, 3 12, 4 12. 12 என்ற எண்ணின் எழுத்து வடிவம். சரியான விடை 12. கொஷின் நம்பர் 20. நமது தேசிய பாடலை எழுதியவர் யார்? இதற்கான ஆப்ஷன் 1 ரவீந்திரநாத் தாகூர், 2 பங்கிம் சந்திர சாட்டர்ஜி, 3 தாதாபாய் நவ்ரோஜி, 4 லஜபதி ராய். நமது தேசிய பாடலை எழுதியவர் யார்? சரியான விடை பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. அனைவருக்கும் நன்றி.